உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து காராக்கருணை வறுவல். அதாவது இதை மீன் மாதிரி வறுக்கலாம். காராக்கருணை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகளுக்கெல்லாம் போக்கக்கூடியது. காராக்கருணை பற்றி ஏற்கனவே ஒரு சமையலில் நம்ம பார்த்துருக்கோம். அதோட லிங்கை நான் தரேன், பாருங்கள். மூலத்துக்கு நல்லது, எலும்பு வந்து ரொம்ப வலுவாக்கக்கூடியது. இந்த காராக்கருணையை நாம் மீன் மாதிரியே வறுத்து சாப்பிட போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. காராக்கருணை வறுவல் செய்ய தேவையான பொருள் வந்து ஒரு அரை கிலோ காராக்கருணை, வீட்டு குழம்பு மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூனு, பூண்டு பல் பத்து இடித்து வச்சுருக்கேன், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த காராக்கருணையை நம்ம இந்த மாதிரி முதல்ல இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கணும். தோலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் போடலாம். இந்த மாதிரி அப்படியே ஸ்லைஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டி எடுத்துக்கணும். தண்ணியை இந்த மாதிரி கொதிக்க வச்சு இந்த நம்ம ஸ்லைஸ் பண்ண அந்த காராக்கருணை எல்லாத்தையுமே அதில் போட்டு ஒரு சின்னதாக ஒரு அவியல் போடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு. ஏன்னா காராக்கருணை வந்து புது காராக்கருணை, புது காராக்கருணை கொஞ்சம் அரிப்பாக இருக்கும். அதனால் எப்போதுமே வாங்கும்போது காராக்கருணை வாங்கும்போது பழைய காராக்கருணை வாங்குங்க, அதுதான் அரிக்காது, நல்லது. இந்த அளவுக்கு அப்படியே லேசாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுருங்க. கிழங்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கி தண்ணியை வடிகட்டிடலாம். பாத்திரத்தில் நல்லா ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூளை போட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். இந்த பூண்டையும் இதில் போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே சாந்து மாதிரி குழைக்கணும். அதை உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துங்க. இந்த அளவுக்கு கிளறி வச்சுக்கணும். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி வச்சுக்கிட்டு அந்த காரக்கரணையை இதில் போட்டு அப்படியே மீனில் மசாலா தடவுற மாதிரி தடவ வேண்டியதுதான். தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற போட்டுடணும். பாருங்க, இப்படி தடவணும். உடையாமல் இருக்கணும். உடையுது, உடையாமல் இருக்கணும். தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் சூடானோடனே நம்ம இதில் எண்ணெயை ஊற்றிக்க வேண்டியதுதான். அப்படியே மீன் வறுத்து எடுக்கிற மாதிரி எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி அப்படியே உடையாமல் எடுத்து போட வேண்டியதுதான். இது முத்தின கிழங்கா இருந்தால் நீங்கள் அவிக்க தேவையில்லை. நம்ம அப்படியே பெரட்டி போடலாம். அதாவது மீன் பிரியர்கள் சைவ நாட்களில் இதை செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க அந்த மீன் சாப்பிட்ட ஃபீலிங்கும் இருக்கும். அந்த அளவுக்கு மீனோட வாசனை மாதிரி டேஸ்ட்டும் அந்த மாதிரி அவ்வளோ ருசியான ஒரு டிஷ் இது. அந்த karnakizhangu ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் எடுத்துடலாம். நல்லா அம்சமாக வந்திருக்கு எல்லாம். வந்து மறுபடியும் போட்டு எடுக்கலாம்.
எல்லாம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அம்சமாக வந்துருக்கு பாருங்க. ஆஹா, ம், டா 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 வஞ்சர மீன் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ம், நல்லா அருமா இந்த பூண்டு வாசனையோட ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும். இந்த பிறப்பு சாப்பிட பிறந்ததுக்கு மட்டுமே. ம் ம் ரொம்ப ரொம்ப ருசியான இது காராக்கருணை வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தான் இடையில இடையில என்னென்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவில் தான் நான் ஒவ்வொரு சமையலை போட்டுகிட்டே இருக்க முடியும். ஒன்றென்றும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. நன்றி உறவுகளே.